dharmapuri மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் சாமியாபுரம் கூட்டுரோடுங்க இந்த இடம். நாங்கள்லாம் வந்து ஜேசிபி உரிமையாளர்கள். ஏற்கனவே மணிக்கு 1000 ரூபாய்க்கு ஓட்டிகிட்டு இருந்தோம். ஆயில் விலை, டீசல் விலை, உதிரி பாகங்கள் விலை, சாலை வரி எல்லாமே உயர்ந்துருச்சுங்க. அதனால் எங்களால் பழைய விலை 1000 ரூபாய்க்கு அதை ஓட்ட முடியலைங்க. இன்றைக்கி ஜேசிபி இயக்க முடியாத சூழ்நிலையில் நாங்கள் ஜேசிபி உரிமையாளர்லாம் இருக்கிறோம். மீண்டும் 3 நாள் வேலை நிறுத்தம் 3 நாளாக செஞ்சு தீர்மானம் போட்டு தலைவர், செயலாளர் எல்லாம் பொறுப்பாளர் போட்டு நாங்கள் வந்து மணிக்கு 1200 ரூபா ஓட்டணும்னு முடிவு பண்ணியிருக்குதுங்க. மினிமம் வாடகை 3000மும் இதெல்லாம் சேர்த்து சங்கத்தில் முடிவு செஞ்சுருக்குதுங்க. ரெட்டிப்பட்டி, மெனசி, இருளப்பட்டி, இப்போ ஏப்பள்ளிப்பட்டி, மஞ்சவாடி, காளிப்பேட்டை, பைரநாத்தம், வெங்கடசமுத்திரம், பூதநாத்தம் எல்லா ஊரை சேர்ந்த உரிமையாளரும் சேர்ந்து இங்கே போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு 100 வண்டிக்காரர் இருக்குங்க, நிறுத்தி போராட்டம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. டீசல் விலை குறையும், ஸ்பேர் பார்ட்ஸ் விலை அதிகமாக ஏறிடுச்சுங்க. ஆயில், அதே மாதிரி சர்வீஸு, இன்சூரன்ஸு, காப்பீடெல்லாம் ரொம்ப அதிகமாக ஏறிடுச்சுங்க. ரோட் டேக்ஸ் சாலை வரி முன்ன 10,500 ரூவா கட்டிட்டு இருந்தோம், இப்போ 15,500 ரூவா கட்டுறோங்க. அதெல்லாம் குறைக்கணுங்க அரசு வந்து. முடியாத சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோங்க ஐயா. எங்களால் டியூ கட்ட முடியல. மாதம் ஆனால் டியூ வந்து 30 நாள் வந்தது, எங்களால் டியூ கட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம். நாங்களும் ஆப்ரேட்டர் வச்சு ஆப்ரேட்டர் கூலி, இப்போ எங்கள் கூலியெல்லாம் இதில் எங்கே இருக்குதுன்னே தெரியலைங்க. நாங்கள் ஜேசிபி தொழிலை இயக்க முடியாத விட்டுட்டு வேறு தொழிலுக்கு போகிற சூழ்நிலையில் இருக்கிறோம்.
இப்போ
நாளையிலேருந்து மணிக்கு 1200 ரூபா தாங்க ஐயா ஓட்ட போகிறோம். இதுக்கு பொதுமக்களும் கான்ட்ராக்ட்காரங்களும் எங்களுக்கு அதுக்கான ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். அரசுக்கு வரி குறைக்கணும், இன்சூரன்ஸ் காப்பீடு இதோட வரியெல்லாம் கொஞ்சம் குறைக்கணும்னு கேட்டுக்கிறோங்க ஐயா இது மூலியமாக.